இப்போ அந்த குடும்பம் வந்து கதறதை பார்த்தா எப்படி இருக்கு? அந்த ஊர்ல அவன் பிறந்து வளர்ந்துருப்பான், அவன் இல்ல 3-4 ஜென்ரேஷன் அதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பாட்டன் முட்டை காலத்துல இருந்து அவன் ஊர் அவன் மண்ணில் வந்து இவங்க கும்பலா சேர்ந்து எங்க இருந்தோ வந்தவன் இங்க பஞ்சம் பொழைக்க வந்தவன் செங்கலால் பொறுமையா அடிச்சு கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது இதுக்கு மேல அப்படியே விடக்கூடாது. ஏன்னா இப்போ போயிட்டு எல்லா வடகளையும் வந்து ஓட விடு, அவங்கள வந்து அடி வயலன்ஸ் காட்டுன்னு சொல்றேன்னு வைங்களா, சத்தியமா அப்படி ஒரு மனசுல கூட நான் அப்படி மீன் பண்ணல, அது தீர்வாகாது. ஆனா இவங்களோட வருகையை நம்ம கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். வராங்களா வேலை செஞ்சு திருப்பி போகணும். இன்னர் லைன் பர்மிட்டை வந்து நம்ம ரொம்ப நாளா வந்து பேசிட்டே இருக்கோம். இதே மாதிரி நம்பிக்கை உள்ளவர்களும் பாத்தீங்கன்னா அவங்களோட காணொலிகள் சேனல்ஸ்ல இதை பத்தி வந்து பேசிட்டே இருக்காங்க. ஆனா அதை வந்து காதுல வாங்கிக்கிற மாதிரி கூட தெரியல. இன்னர் லைன் பர்மிட்டுங்க அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை வந்து தமிழ்நாட்டில் அவங்களை வந்து முக்கியமான பிரஜைகளான மாத்துறதுக்கான வாய்ப்பு நடந்துட்டு இருக்கு. இதை பாஜக அரசாங்கம் பண்ணுது அப்படிங்கிறதையும் தாண்டி திமுக அரசாங்கம் அதை கண்டுக்கிற மாதிரி தெரியவே இல்லை. இந்த 4.5 வருஷத்துல இந்த வடவர்கள் சம்பந்தமா வரக்கூடிய பிரச்சனை, நாங்க வந்து நார்த்தை எதுக்குறோம், சவுத்துக்கு நாங்க தான் முன்னாடி அப்படின்னு சொல்றீங்களே, என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு நாக்கு பிடிக்கிற மாதிரி 4 கேள்வி கேட்கலாம் தான் வந்து தோணுது. ஸோ இதை வந்து உணர்ச்சிகளை வந்து தூண்டி விட்டு வடக்கர்கள்லாம் நம்ம எதிர்க்கணும், இங்க இருந்து அவங்களை வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்றது இல்ல. அவங்களை கண்ட்ரோல் பண்ணும் கண்டிப்பா. இது நம்ம ஊரு, அவன் பிழைக்க வந்திருக்கான், வந்தோமா வேலை செஞ்சோமா பொழைச்சோமா காசு சம்பாரிச்சோமா இருந்தோமா போனோமான்னு இருந்தா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய வடக்கர்களை நம்ம யாருமே தவறா ட்ரீட் பண்றது இல்லை. இன்ஃபேக்ட் சொல்ல போனா நம்ம ஆளுங்க வந்து